வணக்கம் வியூவர்ஸ். அமீபாவுல தொடங்கி மனுஷ குரங்கு வர படிப்படியா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சுதான் நாம மனிதர்கள் ஆனோம்னு அறிவியல் சொல்லுது. இதையே ஆன்மீகம் மகாவிஷ்ணுவோட தசாவதாரமா முன்னிறுத்துது. இதுல எல்லோரும் ஆர்வமா எதிர்பார்க்கிற கல்கி அவதாரம் எப்போ எப்படி நடக்குங்கிறத டெம்பிள் ரகசியம் சேனல்ல பார்க்கலாம். சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்னு 4 யுகங்கள் சேர்ந்ததுதான் ஒரு சதுர்யுகம். இப்படி 1000 சதுர்யுகங்கள் சேர்ந்தது ஒரு பிரம்மதேவரோட ஆயுள். இந்த பிரம்மதேவரோட ஆயுள் முடியும் போதுதான் மகா பிரளயம் ஏற்பட்டு பிரபஞ்சம் முழுக்க அழிஞ்சு மீண்டும் புதிதா தோன்றும். பாகவத புராணத்தின்படி கலியுகத்தோடைய வயது 4,32,000 ஆண்டுகள். இன்னைக்கு கலியுகத்தோட வயசு 5100 ஆண்டுகள். இதிலும் குறிப்பா கலியுகத்தோட முடிவுல கல்கி அவதாரம் நிகழும்னு பாகவதத்துல குறிப்புகள் இருக்கு. எப்போ சரஸ்வதியும் கங்கையும் யமுனையும் முழுசா வற்றி போறாங்களோ அப்போ கல்கி அவதாரம் நடக்குமாம். இதுல சரஸ்வதி ஏற்கனவே மண்ணுக்குள்ள மறைஞ்சி காணாம போயிட்டாங்க. பாக்கி யமுனையும் கங்கையும் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டும் வராங்க. கல்கி அவதாரம் நடக்கும்போது உலகத்துல பசுமாடே இருக்காதாம். மக்கள் மீன் மற்றும் ஆடு அல்லது செம்மறியாட்டு பாலை மட்டும்தான் குடிப்பாங்களாம். ஒவ்வொருவரும் அடுத்தவங்களை அழிக்கவே பார்ப்பாங்களாம். யாரும் தன் கடமைய ஒழுங்கா செய்ய மாட்டாங்களாம். நம்மளோட பண்பாடு கலாச்சாரம் முற்றிலும் அழிஞ்சு போகுமாம். அமாவாசை இல்லாத நாட்கள்ல சூரிய கிரகணம் ஏற்படுமாம். அப்போ மனிதர்களோட சராசரி ஆயுள் 16 இருக்குமாம். இதுல 7 அல்லது 8 வயசுக்குள்ளேயே குழந்தையும் பெத்துப்பாங்களாம். உலகத்துல எங்கேயும் கோவில்களே இருக்காதாம். சூரியனின் வெப்பம் அதிக அளவு அதிகரிக்குமாம். குளிர், மழை, பனின்னு எந்த பருவ காலமும் சரியா இயங்காதாம். கணவன், மனைவி, குழந்தைகள்னு யாரும் ஒற்றுமையா வாழ மாட்டாங்களாம். குறிப்பா பூமியில எந்த ஒரு விலங்கினமும் இருக்காதாம். இப்போதான் மகாவிஷ்ணுவோட கடைசி அவதாரமான கல்கி பிறப்பாராம். இவர் விஷ்ணு புராணத்தின்படி உத்தரகாண்ட் திபெத் எல்லையில் இருக்க ஷாம்பலாங்கிற கிராமத்துல அவதரிப்பாராம். இவரோட அம்மா பேர் சுமதியாகவும் அப்பா பேர் விஷ்ணு யாஷானும் இருக்குமாம். இப்படி பாரம்பரிய பிராமண குலத்துல அவதரிக்கிற கல்கி பகவான் அனைத்து ஞானமும் பொருந்தியவரா, எல்லா ஆயுதங்களையும் உபயோகப்படுத்த தெரிஞ்சவராகவும் இருப்பாராம். அவர் அவங்க அப்பா அம்மாவுக்கு 5வது குழந்தையா இருப்பாராம். வெள்ளை குதிரையில மஞ்சள் நிற ஆடை அணிஞ்சு கோபத்துல கருப்பாகி மார்பில ஸ்ரீவத்சம் தாங்கி எப்பவும் அநியாயவாதிகளையும் அக்கிரம புருஷர்களையும் அழிப்பவரா இவர் திகழ்வாராம். இப்படி 1000 வருஷங்கள் கல்கி பகவான் பூமியில அநியாயங்களை அழிச்சு ஷாம்பலா கிராமத்திற்கு அரசராகவும் இருப்பாராம். அவருக்கு இன்னும் சிரஞ்சீவியா இருக்கிற பரசுராமர், ஹனுமார், விபீஷ்ணர் போன்றவங்க குருவாயிருந்து வழி காட்டுவாங்களாம். இப்படி கல்கி பகவான் பூமியில முழுக்க கெட்டதை அழிச்ச பிறகு மீண்டும் அன்பும் அறமும் உண்மையும் ஓங்கிய சத்தியயுகம் தோன்றுமா? எதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான உண்மைகளை தெரிஞ்சுக்க மறக்காம டெம்பிள் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.